சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பனங்கிழங்கை வச்சு. பனங்கிழங்கு அவிச்சிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா இந்த மாதிரி கிழங்க விரித்து விட்டு தண்ணிலாம் போகிற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். அதை நல்லா கேரட் துருவில் வச்சு துருவிட்டு தேங்காய் பூ நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். இது எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நண்டு சமைக்கும் போது சீக்கிரத்திலே குக் ஆயிரும். நண்டோட ஓடு நம்ம வாங்கும் போது வெள்ளையாவோ லைட்டாக ப்ளூ கலர்லேயே இருக்கும். ஆனால் நண்டு குக் ஆயிருச்சுங்கிறதுக்கு அந்த ஓடு வந்து நல்லா ரெட் கலரில் மாறிட்னாலே நண்டு குக் ஆயிருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாம். நண்டு இனி இந்த மழை நேரத்துக்கு ரொம்பவே நல்லது, சளி இருமலுக்கு. கேரட் பொரியல் செய்யும் போது கொஞ்சம் இன்னும் காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க அது கூட தேங்காய் பூ ஆட் பண்ணி கொஞ்சம் குழம்பு பொரியலுக்கெலாம் போடுற பொடியும் ஆட் பண்ணி லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி பொரியல் செய்யும் போது அதில் உரப்பு புளிப்பு எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகும்போதும் அந்த தேங்காய் பூ எதுவுமே கெட்டு போகாது லேட்டாக சாப்பிட்டாலும், ஏன்னா லெமன் செஞ்சு சேர்த்துருக்குறோம். பாத்திரம் கிச்சனில் சமைச்சாலே அதிகமாக சேரும். அந்த பாத்திரத்துக்கு கழுவ கஷ்டப்படுறீங்கன்னா ரொம்ப ஈஸி. நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் சமைச்சிட கழுவி விட்டுறலாம். இல்லைன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு கிடக்கிற பாத்திரங்கள் எல்லாத்தையும் நம்ம ஒதுக்கி வச்சுட்டு சின்ன பாத்திரத்துலேருந்து கழுவ ஆரம்பித்தோன்னா பாத்திரம் நிறையா இருக்கிற மாதிரி நமக்கு தெரியாது. இப்போ நான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் கேரளா ஸ்பெஷல் செய்ய போகிறேன். அதுக்கு மாவு ஆட்டும் போது கலத்தாப்பம், அதுக்கு கட்டாயம் சாதம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் அந்த கலத்தாப்பம் டேஸ்ட்டாக வரும். இந்த மாவோடையே தேங்காய், பச்சரிசி, சாதம் இவ்வளோ தான் ஆட் பண்ணி நல்லா ஆப்ப மாவை விட தண்ணியாக இருக்கிற மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதுதான் மெயின். சூடாக நம்ம பாகை ஊற்றுறோன்னா ஒரு கையால் கிளறிக்கிட்டே தான் ஊற்றணும், இல்லை ஆற வச்சு நீங்கள் ஊற்றிக்கோங்க. தேங்காய் பூ போட்டு ஆட்டினாலும் தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்து நெய் விட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்ட பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் விசில் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு இருபது நிமிஷம் வச்சா சூப்பராக ரெடி ஆயிரும். பட்டாணியை சுண்டல் செஞ்சு தான் சாப்பிடணும்னு இல்லை, இந்த மாதிரி கிரேவியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். பட்டாணி சீக்கிரத்தில் வெந்துடும். அதனால உருளைக்கிழங்க ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா சுடுதண்ணியில் போட்டு எடுத்துட்டு ஆட் பண்ணுங்கள். பட்டாணியும் அந்த உருளைக்கிழங்கும் ஒன்று போல் வெந்து வந்த மாதிரி ஆயிரும். சில நேரம் உருளைக்கிழங்கு வேகலன்னு ரொம்ப நேரம் போட்டோன்னா பட்டாணி எல்லாம் மசிஞ்சிரும். ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்து பாருங்கள், உண்மையிலே நல்லாவே ரத்தம் நமக்கு ஊறும். அதில் பாதாம் பருப்பு, அத்திப்பழம் எல்லாம் நைட்டே ஊற போட்டு வச்சுருவேன். அடுத்த நாள் காலையில் அரைப்பேன்.
ராகியையும் நம்ம பாக்கெட்டாக வாங்கி சாப்பிட்றத விட வீட்லேயே ஈஸியாக நம்ம முளைக்கட்ட வச்சிடலாம். ஹாட் பாக்ஸில் எந்த அளவுக்கு முளைக்கட்டி இருக்குன்னு பாருங்கள். இல்லை ஹோல் ஹோலாக போட்ட ஒரு பிளேட் இருக்கும், அந்த டிஃபன் பாக்ஸில் போட்டு நம்ம மூடி வச்சாலும் ஈஸி. நான் ரெண்டு மெத்தடுமே ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருக்கேன், எப்படி ராகி முளை கட்டணும் அந்த பேட் ஸ்மெல் வராமன்னு சொல்லி. இதை இப்போ நல்லா நிழல்ல உலர்த்துங்க, வெயிலில் கொண்டு வைக்க வேண்டாம். நல்லா தண்ணிலாம் உலர்ந்த பிறகு நம்ம லைட்டாக வடைச்சட்டியில் சூடு பண்ணிவிட்டு பவுட்ராக திரித்து வச்சுக்கிட்டனா புட்டு செய்யலாம், கொலக்கட்டை செய்யலாம், வெறுமனை பாலில் கூட போட்டு எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிடும் போது நமக்கே ஆசையாக இருக்கும். இப்போ நைட்டு ஊற போட்டிருந்ததை நான் இப்போ அரைக்க போகிறேன். இது கூட எக்ஸ்ட்ரா நம்ம முந்திரி, சூரியகாந்தி விதை, பம்கின் சீட்ஸ் எதுனாலும் நம்ம போட்டுக்கலாம். பாதாமே தோல் உரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். டேட்ஸ் போடுறதுனால தண்ணி ஊற்ற போகிறதில்ல, சுகரும் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு சுற்று சுற்றி வந்த பிறகு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை ஆட் பண்ணுறேன். சூப்பரான ஹெல்த்தியானது. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.